Taste Daily. Taste the Daily.
Rajinikanth சாருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய குடும்பம் தாண்டி அவரை வந்து அவர் மிகப்பெரிய பக்கபலமாக இன்னைக்கு வந்து அவரை உருவாக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜ் பகதூர் ஐயா தான். அவங்க தான் அவருடைய பெரிய அந்த சப்போர்ட் அப்படின்ற விஷயம் சில நண்பர்களாக அவருக்கு பெரிய விஷயமா அமைஞ்சிருக்கு. வருஷக்கணக்கில் காத்திருந்து படம் பண்ணுற வரைக்கும் சகிப்புத்தன்மையோட கணவரை எப்படியாவது இயக்குனராக்கி பார்க்கணும்னு சொல்லி மனைவிமார்கள் பின்னாடி இருந்து தூக்கி விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. காசை வந்து ஒரு சின்னதாக ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு யாரையாவது பார்க்க சொல்லிட்டு அதில் கிடைக்கக்கூடிய காசை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலமும் இருந்திருக்கு. இப்படி நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஸோ அப்போ அங்கே போகும்போது நிறைய முன்முடிவுகளே சில நேரத்தில் உங்களுக்கு தடையாக இருந்துடக்கூடாது. இந்த முடிவுகளே கழட்டி வச்சிடணும். வந்து ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணி கதை சொல்கிறது, ஒரு நல்ல கதையை எடுத்து எப்படி வந்து ஒரு ரிலீஸ் பண்ணுவோன்ற விஷயத்துக்கு வந்து அதில் வந்து முனைப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்றோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏகாந்தம் அப்படின்னு 2018 ரிலீஸ் ஆன படத்துடைய director, இயக்குனர் மற்றும் சினிமா மற்றும் மீடியா சார்ந்த விஷயங்கள்ல, தொலைக்காட்சி சார்ந்த விஷயங்கள்ல பல ஆண்டுகள் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஸோ ARSAL ARUMUGAM sir தான் நீங்க நம்ம மீட் பண்றோம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நல்லா இருக்கேன், சிறப்பாக இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி.
சூப்பர். ஓகே,
திரைமொழி நேயர்களுக்கு வந்து இது மூலமாக சந்திக்கிறதுனால ரொம்ப பெரும் மகிழ்ச்சியாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி சார். அதுவும் வந்து நம்மளுடைய சேனல்ல உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி.
இப்போ நிறைய பெரிய நடிகர்களை வச்சு இயக்குன சில இயக்குநர்களே சில படங்கள் சரியாக போகாததுக்கு அப்புறம் ஒரு பெரிய இடைவெளி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த சினிமா சூத்திரம் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
ஸோ ஒரு ப்ரொடக்ஷன் பற்றியோ இல்லை எந்த மாதிரி படங்கள் கொடுத்தா இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிட முடியுன்ற கான்ஃபிடன்ஸ்க்கு அப்புறம் சின்ன படங்களை வந்து தயாரிக்கிறதுக்கு நிறைய இயக்குநர்கள் வராங்க.
ம்.
ஸோ அப்படி பார்த்தா நம்ம பிரபு சாலமன் சார் கூட வந்து அதுக்கு உதாரணமாக சொல்லலாம்.
ம். Okay sir.
மைனாவுக்கு முன்னாடி அவர் வந்து பெரிய இயக்குநர்களை வச்சு நிறைய படம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மைனான்றது ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம், நண்பர்களுடைய உதவியோட ஒரு படத்தை ஆரம்பித்து ஒரு பெரிய மாஸ் ஹிட்டு கொடுத்தாரு.
ம். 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 ம்.
ஸோ அப்படி கூட சாத்தியப்பட்டிருக்கு. அந்த மாதிரி வந்து சினிமாவை வந்து தெரிஞ்சுக்கிட்டு இதுக்கான ரிலீஸ்க்கான விஷயங்களோ இல்லை வந்து இன்றைக்கி இந்த ட்ரெண்டில் இந்த மாதிரி விஷயத்தை செஞ்சிட முடியுமோ அப்படின்னு நினைக்கிற ஒரு கதையை தீர்மானித்து ஒரு குறைந்த பட்ஜெட்டில் எடுத்து ஜெயிக்கக்கூடிய சாத்தியமும் இருக்குது.
ம். ம்.
அது எப்போ கிடைக்குதுன்னா ஒரு பெரிய இயக்குநர்களை வச்சு பெரிய படங்கள்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய விஷயமா இருக்குது.
ம். ம்.
ஆனால் இதே ஒரு புது இயக்குனர் அந்த மாதிரி விஷயத்தில் யோசிச்சார் அப்படின்னா அதில் வந்து ஒரு 10ல் ஒருத்தருக்கோ 100ல் ஒருத்தருக்கோ தான் வாய்க்குதே தவிர எல்லா புது இயக்குநர்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் கதையில் இருக்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்டில் நான் வந்து இந்த படத்தை எடுத்து நான் பெரிய ஒரு மாஸ் ஹிட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு நினச்சுன்னா நீங்கள் யோசிக்க முடியல.
ம்.
ஸோ அப்படி தான் நிறைய விஷயம் போயிருக்கு.
ம்.
அதுக்காக நான் என்னுடைய சுயப்பரிச்சை நான் செஞ்சு பார்ப்போம். உதாரணத்துக்கு என்னுடைய ஏகாந்தமே பார்த்தோம்னா கதையை கேட்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த சுவாரஸ்யம் விஷுவல் மேக்கிங்கில் விஷுவல்ஸில் ஒரு மிக மிக அற்புதமாக அதை படிச்சிருப்போம்.
ம். ஓகே.
சொன்ன விதங்களில் இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டியாக சொல்லியிருக்கலாமோ அப்படின்ற எனக்கும் அது தோணுது. கண்டிப்பாக அதை செஞ்சுருக்கணும்.
ம்.
அந்த ட்ரெண்டியாக சொல்ல முடியாமல் கதையை மட்டுமே நான் வந்து சொல்கிறதுல வந்து ஒரு ஆதங்கத்தில் சொல்லியிருக்கிறோனோ அப்படின்ற மாதிரி கூட எனக்கு ரிவ்யூ பண்ணிக்க முடியுது.
ம்.
இதே இப்போ அடுத்த படம் பண்ணும்போது அந்த குறைகள் எல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான விஷயங்கள் நான் கண்டிப்பாக வருவேன்.
கண்டிப்பா.
ஒரு சின்ன விஷயத்தை எடுத்தால் கூட அது எப்படி இன்னும் சுவாரஸ்யமாக நீங்கள் ட்ரெண்டிங் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சொல்லணும் அப்படின்ற அந்த விஷயம் எனக்கு அந்த அனுபவம் கற்றுக் கொடுத்துச்சு.
ம். ம். ம்.
ஏன்னா என்னுடைய வெல்விஷஸே நிறைய பேர் படம் பார்த்துட்டு ஏகாந்தம் கதையாக ரொம்ப நல்லா இருக்குது, ப்ரெசன்டேஷன் அப்படின்ற விஷயத்தில் ஸ்கிரிப்டில் இன்னும் கொஞ்சம் சில ஜிமிக்ஸ் வேலையெல்லாம் செஞ்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஆதங்கத்துலேயும் சில விஷயங்கள் சொல்லும் பொழுதும் அதை கண்டிப்பாக ஏற்றுக்க தான் செய்யணும்.
ம்.
அதுக்காக நான் எடுத்தது வந்து ஒரு கரெக்ட் அப்படின்னா நான் கூட நான் ஆர்கியூ பண்ண முடியாது.
ம்.
கண்டிப்பாக அதை அப்படி கொடுத்துருந்தா இதே கதையை வேறு மாதிரி ஜெயிச்சிட முடியும் அப்படின்ற ஒரு அந்த விஷயங்களை நானும் உணர்ந்தேன். அதனால் அடுத்த படம் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அந்த மாதிரியான விஷயங்களை இப்போ அடுத்து இதே மாதிரி சின்ன படமே பண்ணினாலுமே கூட, அப்படி தான் ஒரு வாய்ப்பு அமைஞ்சாலுமே கூட, அந்த சின்ன படத்தை இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டியாக நான் கடைசியாக செஞ்ச படங்களில், ஏன்னா வந்து அதை ஒரு ஃபாஸ்ட்டாக இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டிங்க்கு இல்லாமல் ஏதாவது கொஞ்சம் இருந்து குறைவாக இருந்ததுன்னா அதை கொஞ்சம் அதிகப்படுத்தி அதில் அதிகமாக கவனம் செலுத்தி இன்றைக்கி எல்லா விதமான க்ரௌடையும் உள்ளே கொண்டு வர மாதிரி படமாக கொடுக்கணுன்றது ரொம்ப கவனமாக இருக்கிறேன்.
ம். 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 Super sir. இப்போ இவ்வளவு விஷயங்கள் நீங்க சினிமா சார்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நான் ஒரு ஆர்டிகல்ஸ்ல படிச்சேன், ஒரு பத்திரிகையில படிச்சிருந்தேன். சித்தா படிச்சவரு சினிமா எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி கொடுத்திருந்தாங்க. ஸோ அந்த சித்தால இருந்து நீங்க சினிமாக்கு எப்படி வந்தீங்க?
சித்தா அப்படின்றது வந்து ஒரு பத்திரிகையில் வந்து எழுதும்போது நான் வந்து ஒரு சித்தா ஒரு கிளினிக் வச்சிருக்கிற ஒருத்தர் சினிமா எடுக்கிறதா தெரிஞ்சு அது வந்து ஒரு சுவாரஸ்யக்காக எழுதப்பட்ட ஒரு ஆர்டிக்கிள்.
ம். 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 ஓகே.
நான் அடிப்படையில் வந்து எம்ஏ அரசியல் படித்தவன்.
Okay sir.
நான் படித்தது அரசியல்.
ம்.
ஊடகம் தான் என்னுடைய பிரதானமானதை பார்த்தீங்கன்னா 20-25 ஆண்டுகள் ஊடகம் தான்.
ம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஊடகத்தை தான் நிறைய பயணிச்சிருக்கேன்.
ஓகே.
என்னுடைய படைப்புகள் நிறைய விஷயம் இருக்குது.
ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்லையும் இப்போ ஜெயா டிவியில் ஷோ டைம், ஜீ தமிழ் அஞ்சரை பெட்டி, கலைஞர் டிவியில் ரசிகன், கேப்டன் டிவியில் சமையல் மந்திரம், இப்படி நிறைய முத்தாய்ப்பாக நிறைய நிகழ்ச்சிகளை வந்து செஞ்சுருக்கேன்.
ம். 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 ம்.
டிஸ்கவுண்ட் கார்னர் பத்திரிகை ஆசிரியராக இருந்திருக்கேன்.
ம்.
நிறைய ஆல் இண்டியா ரேடியோவில் வேலை பார்த்துருக்கேன். நிறைய இந்த மாதிரி நிறைய பயணங்களுக்கு மத்தியில் அதுதான் என்னுடைய முழுமையான முகமே அதுதான்.
ம்.
இப்படி ஒரு நிகழ்ச்சி செய்யும் போது அதில் அதிகப்படியாக ஒரு செஞ்ச ஒரு நிகழ்ச்சி உணவு சார்ந்த நிகழ்ச்சிகளை நிறைய இயக்கினேன்.
ம். கண்டிப்பா.
அப்போ அதிலிருந்து கிடைச்ச ஒரு அறிமுகத்தில் வந்து உணவே மருந்து அப்படிங்கிறத நம்முடைய வாழ்வியல் மருத்துவம் சொல்லக்கூடிய சித்தா ஆயுர்வேதிக் மருத்துவம், அதில் ஒரு பெரிய ஈடுபாடு வந்துச்சு.
இந்தா. ம். ம்.
அதாவது எல்லாருக்குமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மீடியா வேலை பார்த்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு திகட்டல் ஏற்படும்.
ம்.
ஒரு வருஷம் வந்தோம், வேலை பார்த்தோம், எல்லாம் செய்கிற போது ஃபஸ்ட்டு ஒரு ஆர்டிக்கல் எழுதும்போது பெரிய ஆர்வமாக இருந்துச்சு.
ம்.
ஒரு நிகழ்ச்சி இயக்கும் போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு.
ம்.
உச்சகட்டம் அப்படின்றது சினிமா தானே.
கண்டிப்பா.
எல்லா பத்திரிகையில் எழுதுகிறவங்களுக்கும் ஒரு டிவியில் வேலை பார்க்குறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் உச்சகட்டமாக அதிகபட்சம் என்னவாக இருக்கும்?
சினிமாவா தான்.
சினிமா வந்து பார்க்கறது.
ம்.
அந்த சினிமா இயக்குனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு விஷயம் அடுத்த கட்டமாக நான் வந்து ஒரு சர்வைவல் அப்படின்ற விஷயம் ஒரு மெச்சூரிட்டிக்கு அப்புறம் ஒரு தோணும்.
ம்.
வழக்கமாக நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு இயல்பான மனிதர்களை விட ஊடகத்தில் பணியாற்றவர்களுக்கு வந்து அறிவு சார்ந்த முதிர்ச்சிகள் அதிகமாக கிடைக்கும்.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பாக தினமும் பல்வேறுபட்ட மக்களை நம்ம சந்திக்கிறோம் இல்லையா?
ஓகே.
தினம் தினம் நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம்.
ம்.
அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும்.
ம்.
மற்ற தொழிலில் வந்து ஒரே ஒரு ரொட்டீன் ஒர்க் பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது.
ம்.
நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சியை ஒரு அரை மணி நேரம் நம்ம வந்து இயக்குறோம் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த நிகழ்ச்சிக்கான அதுக்கான ஸ்கிரிப்டில் ஆரம்பித்து, அதை படப்பிடிப்பு தளத்தில் ஆரம்பித்து, இயக்கத்தில் ஆரம்பித்து, அதுக்கு ஒரு ப்ரொமோ கட் பண்ணி போடல ஆரம்பித்து, பார்த்தவங்களோட ரிவ்யூவை அதிக கொண்டு வர்றதுக்கான விஷயங்கள் இவ்வளோ நிறைய கவனம் எடுத்தால் தான் அந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு அரை மணி நேரம் நிகழ்ச்சியை சக்ஸஸ் பண்ண முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
அப்படி செய்யும்போது நம்ம தினம் தினம் சந்திக்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தோரே நாளைக்கு பார்க்க போகிறது கிடையாது.
ம்.
நாளைக்கு ஒருத்தரை சந்திப்போம், வேறு ஒருத்தர் சந்திப்போம்.
வேற ஒருத்தவர்.
அது சார்ந்த விஷயங்களை ஒரு விவசாயிகிட்ட போகும்போது விவசாயம் சார்ந்த விஷயங்கள் நிறைய சந்திப்போம். ஒரு அரசியல்வாதி சந்திக்கும் போது அரசியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய கற்றுப்போம்.
ம்.
ஒரு தொழில் சார்ந்த மனிதரை செய்யும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள் நிறைய கற்றுப்போம். இப்படி நிறைய அந்த அறிவுகள் இருக்கிறதுனால ஸோ இப்படியே எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்து இந்த உணவு சார்ந்த நிகழ்ச்சிகளை இயக்கினதுனால வந்து சித்த மருத்துவத்து மேல் ஈடுபாடு வந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் அங்கே போய் நான் எம்எஸ்சி வர்மம் தொக்கணம் சித்த சயின்ஸ் இப்படிலாம் நிறைய படித்து நிறைய சின்ன சின்ன பயிற்சிகள் வர்மா இந்த மாதிரி அக்குபஞ்சர், அக்குப்ரெஷர், மலர் மருத்துவம் இப்படி நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் படிக்க தேட ஆரம்பித்து குறுகிய காலத்தில் வந்து செஞ்சதுக்கப்புறம் பார்த்தா இன்றைக்கி வந்து மருந்து மாத்திரையை ரெக்கமெண்ட் பண்ணுறதை விட வாழ்வியல் முறையே சிறந்த மருத்துவம் அப்படிங்கிறத மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குன்ற பெரிய ஆவல் இருக்குது.
ம். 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 சூப்பர்.
ஸோ அதனுடைய செகண்ட் லைனாக அதை நான் வச்சு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ கூட நிறைய பள்ளி கல்லூரிகள்லாம் போகும்போது ஆசிரியர்களுக்கான பயிற்சி எடுக்கிறோம்.
ம். ம். இந்த
ஆசிரியர்களுக்கு வாழ்வியல் முறை மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அடுத்து மாணவர்களுக்கு கடத்துவாங்க அப்படின்றதுக்காக மாணவர்களுக்கு போய் சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்.
குழு சார்ந்த மக்களுக்கு போய் சொல்கிறோம்.
ம். ம்.
ஒரு யாருக்கெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு மருந்து மாத்திரை இல்லாமல் ஒரு வாழ்வியல் முறையே, ஒரு குளிக்கிறதுல எப்படி மருத்துவம் இருக்குது, ஒரு பல் துவக்கத்தில் எப்படி ஒரு ஆரோக்கியம் ஒரு மருத்துவம் இருக்குது, இதையெல்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயங்களில் அதை தேடி அதை வந்து ஒரு சுவாரஸ்யமாக சொல்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய செஞ்சுருக்கிறதுனால எல்லாமே அதுதானே, ஏதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் செய்யணும்.
ம். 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 ம்.
ஸோ அதனால் ஒரு சின்ன இளைப்பாறுதல் அதை செஞ்சுட்ருக்கிறேன்.
ஓகே.
மற்றபடி வந்து சினிமா அப்படின்றத வந்து விலகி போக முடியாது. ஏன்னா 25 ஆண்டுகள் அதுக்காக வந்து பல்வேறு பயன்களுக்கு அப்புறம் ஒரு இயக்குனராக கார்டு வாங்கினதுக்கு அப்புறம் திருப்பி வந்து நான் திருப்பி சினிமா இயக்க மாட்டேன், எனக்கு சித்தாவில் காசு வருதுன்றக்காக நான் அதில் வந்து செட்டில் ஆக முடியாது.
ம். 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 அதாவது நீங்க திரும்பி மறுபடியும் அந்த அந்த சினிமால இருந்து நீங்க திரும்பியும் அந்த சித்தாலே இருந்தீங்க.
அடுத்த படம் இயக்குவதற்கான
நான் அதுவுமே கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லை, அதான் சொல்கிறேன்.
ம்.
ஏதாவது வருமானம் அப்படின்ற விஷயங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த திரைப்படத்தில் இப்படி ஒரு தோல்விக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கக்கூடிய விஷயம் சித்த மருத்துவம் பயன்படுது.
ம். ம்.
இது மாதிரி இல்லாத பின்புலம் இல்லாத ஒரு இயக்குனர் வந்து என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா நினச்சி பாருங்க.
என்ன ஆயிருப்பாங்க இந்த மாதிரி ஒரு
கண்டிப்பாக ஒரு பெரிய வேதனைக்கு உள்ளாகி அதுவும் பொருளாதார நட்டத்துக்கு அப்புறம் மீள முடியாமல் பெரிய ஒரு இருக்க முடியுமானே தெரியல.
ம்.
நேரம் கண்டிப்பாக சொந்த ஊருக்கு ஓடிருப்பாங்க.
ம்.
சினிமா பற்றி அடுத்த நினைப்பு கண்டிப்பாக வராது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு பெரிய வலியும் வேதனையுமா வந்து அது அடுத்தவங்களுக்கு பெரிய உதாரணமாக தான் இருந்திருப்பாங்க.
ம்.
பட் எனக்கு இந்த விஷயங்கள் ஒரு சின்ன ஒரு ஆறுதல் இருக்கிறதுனால திருப்பியும் படம் எடுத்து ஜெயிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டுக்காக அதுக்கான தருணம் பார்த்துட்ருக்கேன்.
ம். Okay sir.
கண்டிப்பாக அதில் வருவேன், கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
Super sir. கண்டிப்பா அதுக்கான வாழ்த்துக்கள். இப்போ இயக்குனரா வர்றாங்கல்ல, அவங்க கண்டிப்பா பின்புலமா ஒரு விஷயம் வச்சுக்கலாமா? இல்ல முழுக்க முழுக்க சினிமா இயக்குனரா தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த சினிமாவுக்கு சார்ந்தே அவங்களுடைய முழு கவனத்தையும் செலுத்தி பண்ணலாமா?
இல்லை, கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கிற விஷயங்களை வந்து ஒரு முழுமையாக இருக்கிறது தான். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் இருந்தால் தான் பண்ண முடியும்.
ஓகே. ம்.
என்னுடைய ஆடியோ லான்ச்சுக்கு பாக்யராஜ் சார் கூட சொல்லியிருந்தார், ப்ரொஃபைல் பார்த்தேன், என்னையா இவ்வளோ ட்ராவலுக்கு அப்புறமா வந்து நீ ஒரு படம் பண்ணியிருக்கிற, இவ்வளோ வருஷம் கழிச்சு ரொம்ப லேட் நீலாம் அப்படின்ட்டு என்னுடைய ஆடியோ லான்ச்சில் பேசியிருப்பார்.
ம். ம். ம்.
பட் அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எனக்கு நிறைய டைவர்ஷன் இருந்ததுனால எனக்கு ஒரு பெரிய தாமதமாச்சு.
ம்.
எனக்கு முன்னாடி வந்த எனக்குடைய மூத்த அண்ணன்கள் நிறைய பேர் இருக்காங்க சினிமாவில் வந்து இன்னும் கூட இயக்க முடியாமல் நிறைய இருக்கிறவங்களாம் என்னை சுற்றி இன்னும் நிறைய இருக்க தான் செய்கிறாங்க.
ம். ம்.
என்னுடைய பயணமே இவ்வளோலாம் ட்ராவல் பண்ண தேவையில்லை, இன்னும் ஒரு குறுகிய காலத்தில் இதை ஃபோக்கஸாக இருந்தால் இன்னும் முன்னாடியே படம் பண்ணியிருக்கலாமே தான் எனக்கு வந்து பாக்யராஜ் சார் மாதிரி ஆட்கள் சொல்லும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு.
ம். சூப்பர்.
பட் ஆனால் ஒரு அடுத்த விஷயங்கள் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, டைவர்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக தாமதம் ஆகும்.
ம்.
அதனால் வரக்கூடியவங்க முழுமையாக அது சினிமா சார்ந்த அறிவுகளை ஒரு ஃபோக்கஸில் இருந்தால் மட்டும்தான் சீக்கிரமாக அதுக்காக வெற்றி பெற முடியுமே தவிர, தெரிஞ்சு வச்சுக்கலாம்.
ம்.
பட் அதை வந்து அது அது அந்த அப்படி ஒரு ஸ்டெப்னு இருந்துச்சுனாலே வந்து இந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் குறையும்.
ம்.
நிறைய என்னை சுற்றி இருக்கிற என்னை விட ஜூனியர்ஸை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் ஃபோக்கஸாக இதுதான் வேறு வழியே கிடையாது அப்படின்னு இருந்தவங்கெல்லாம் அதில் வந்து பெரிய வெற்றியை அடைஞ்சவங்களும் இருக்காங்க.
ம்.
அதை இருக்க தான் செய்கிறாங்க.
Okay sir. இப்ப ஏன் நான் இந்த ஒரு விஷயம் கேட்டேன் அப்படின்னா, சினிமா துறையில நான் ஒரு பெரிய இயக்குனர் ஆகணும், நான் பெரிய நடிகர் ஆகணும்னு சொல்லிட்டு எத்தனையோ லட்சம் பேர் வந்து ஊர்ல இருந்து சென்னை கிளம்பி வந்துடுறாங்க.
அப்படிதான் இருக்கும்.
ஆனா நம்ம எண்ணி பார்த்தோம் அப்படின்னா, இன்னைக்கு சினிமா துறையில வெற்றி அடைஞ்சு நிலைச்சு நிக்கிறவங்க விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தான் இருக்காங்க. அப்ப மிச்ச பேர்லாம் என்ன ஆறாங்க?
நிறைய நீங்கள் சொல்கிற மாதிரி தினமும் ஆயிரக்கணக்கான பேர் வந்து சினிமாவுக்காக உள்ளே வந்து நிறைய சித்திரவதைகளை அனுபவித்து, அது சினிமாவில் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு அதிர்ஷ்டம் சொல்கிறதா இல்லை நல் வாய்ப்புகளா அப்படின்ற விஷயம் வந்து எப்படி சொல்லணும்னு தெரியல.
ம். ம்.
பட் அதுக்கான தேடல்கள் தொடர்ந்து தொடர்ச்சியாக அது சம்மந்தப்பட்ட மனிதர்கள் கூட இருந்துகிட்டு இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த தேடல் தொடர்ச்சியான விஷயங்களை செஞ்சு அது ஒரு நல்ல டீமோட பிளானிங் ரொம்ப முக்கியமாக இருக்கணும்.
ம்.
இன்றைக்கி நிறைய இயக்குநர்கள் பார்த்தீங்கன்னா வந்து சினிமா துறையில் ஒரு முறையாக இயக்குநர்கள்ட்ட பல வருஷங்கள்லாம் ஒர்க் பண்ணாமல் வேறு வேறு தொழில்களில் இருந்து சினிமாவில் வந்து இன்றைக்கி சாதிச்சு பெரிய இயக்குநர்களாக இருக்கலாம், பார்க்க தான் செய்கிறோம்.
ம். ஆமா சார்.
சினிமாவை முறையாக ஸ்கிரிப்ட் எழுத கற்றுக்கிட்டு ஒரு 10 அசிஸ்டன்ட் DIRECTOR கூட ஒரு அசிஸ்டன்ட் DIRECTOR இருந்து சினிமாவை நுணுக்கமாக கற்றுக்கிட்ட பல இயக்குநர்கள் இன்னும் படம் டைரக்ட் பண்ண முடியாமல் தானே ரோட்டில் நின்றுட்டுருக்காங்க.
ம். ஆமா சார்.
அப்போ ஒரு தயாரிப்பாளரை வந்து ஒரு கதை வச்சிருக்கிற ஒருத்தங்க எந்த உத்தியால் ஒரு தயாரிப்பாளரை வந்து கவர முடியும் அப்படின்ற அந்த உத்தி ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம்.
ஒரு நல்ல கதையை உருவாக்குனா இந்த கதையை நல்ல ஒரு தயாரிப்பாளர்கிட்ட எப்படி போய் அதை ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படின்ற இன்றைக்கி ட்ரெண்டாக வந்து சொல்ல வேண்டியிருக்கு.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு தயாரிப்பாளர் ஒரு இயக்குநரை போய் கன்வின்ஸ் பண்ணுற விஷயம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய சவால்.
ம்.
ஒரு நடிகன் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படத்தில் வந்து வாய்ப்பு கிடைச்சி நடித்ததுக்கப்புறம் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து உதவி இயக்குநர்களையும் இணை இயக்குநர்களையும் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அவர்கள்ட்ட நல்ல மதிப்பு வாங்கி அவங்க ஒர்க் பண்ணுற படங்களெல்லாம் இவரை வந்து பரிந்துரை செய்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த இயக்குனர் அந்த புது நடிகர்கள்லாம் அடுத்த வட்டம் வளர முடியும்.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு இயக்குநர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோக்கஸ் அப்படின்ற விஷயம் வந்து சிறப்பாக இருந்தால் மட்டும்தான்.
ம்.
இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க கிடைக்கிற விஷயங்களில் இந்த கிடைக்கிற வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் டிலே ஆகாதெல்லாம் நிறைய பேர் ரிலாக்ஸ் ஆகி நிறைய பேர் இன்றைக்கி வந்து செகண்ட் பிஸ்னஸ் தேர்ட் பிஸ்னஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இதை செஞ்சுக்கிட்டு தான் இதை காப்பாற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விஷயம் இருக்கும்போது ஃபோக்கஸ் அவங்களுக்கு மாறுது.
ம்.
ஸோ அப்படி நிறைய பேர் வந்து கொஞ்சம் நிறைய பேர் இப்போ சினிமாவில் இருந்துட்டு இருப்பாங்க, திடீர்னு வந்து காணாம போட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி நிறைய டைவர்ஷன் நிறைய போயிட்டு இருக்காங்க.
ம்.
முழுமையாகவும் சரியான வாய்ப்புகள் அமையும் போது கண்டிப்பாக அவங்க வந்து வந்துடுவாங்க. ஸோ அந்த முறையான பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் மட்டும்தான் வெற்றிக்கு வித்திரும்.
கண்டிப்பா சார். நீங்க இந்த ஃபோக்கஸ்ன்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. முழுக்க முழுக்க சினிமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா ஜெயிக்க முடியும்னு.
ம் ம் ம்
பட் முழுக்க முழுக்க சினிமான்னு சொல்லிட்டு அந்த ஃபோக்கஸ்டோட நிறைய பேர் ஒர்க்கும் பண்றாங்க. பட் அவங்களுடைய அந்த முயற்சி முதல் முயற்சியில சக்சஸ் ஆக போறது இல்ல. சில நேரங்கள்ல. சில நேரங்கள்ல 2, 3 முயற்சிகள்ல சக்சஸ் ஆக போறது இல்ல. ஒரு இந்த சினிமாவை பொறுத்தளவுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை இருக்குன்னா, 2, 3 முயற்சிகள் நம்ம பெரிய லெவல்ல இல்ல அப்படின்னா மொத்தமா நம்ம வாழ்க்கையே டவுன் ஆகி கீழே போறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
கண்டிப்பாக.
ஸோ அந்த மாதிரி சூழல்ல அடிஷ்னலா நம்மளுடைய அந்த பாதுகாப்புக்கு இன்னொரு ஒரு சோர்ஸ் இருக்கிறது. ஓகே, இது நம்ம இது இல்லைன்னா இதை நம்ம பிடிச்சி நம்ம நின்றுட்டு அதுக்கடுத்து இதுல வந்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை சில பேருக்கு இருக்கு. இப்போ இப்படி பண்றது சரியா இருக்கா, இல்ல முழுக்க முழுக்க சினிமாவே தான் அப்படின்றது இது சரியா இருக்குமா?
இல்லை, அதுக்கு மிகச்சிறந்த நீங்கள் சொல்கிற மாதிரி உதாரணத்துக்கு எனக்கெல்லாமே கூட சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் வந்து எந்த சினிமா பின்புலமும் இல்லாமல் சினிமாவுக்கு முதல்ல வரும்பொழுது இந்த மாதிரி எல்லாம் வந்து இருந்து தான் சினிமாவுக்கு பயணப்படக்கூடிய விஷயமா இருந்துச்சு.
ம். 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 ம்.
ஒரு மீடியாவில் வேலை பார்க்கும்போது கூட வேற ஒரு தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு ஆர்வம் செலுத்திட்டே இருப்பேன்.
ம். ம்.
இது ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே சம்பாதிக்க முடியலன்னா அங்கே ஏதாவது கிடைக்குமான்ற மாதிரி ஒரு இருந்துச்சு.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சில நண்பர்கள் இந்த மாதிரி முயற்சி பண்ணக்கூடிய சில அந்த கலைஞருக்கு வந்து பக்கத்தில் இருக்கிற நண்பர்கள் மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து கரையேற்றி விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். கண்டிப்பா. ம்.
உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாருடைய வாழ்க்கையிலேயே அவருடைய குடும்பம் தாண்டி அவரை வந்து அவருக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இன்னைக்கு வந்து அவரை உருவாக்குறது யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜ் பகதூர் ஐயா தான்.
நண்பர். ம். ம்.
அவங்க தான் அவருடைய பெரிய அந்த சப்போர்ட் அப்படின்ற விஷயம் சில நண்பர்களாக அவருக்கு பெரிய விஷயமா அமைஞ்சது.
ஆமா சார். கண்டிப்பா. ம்.
ஒரு சிலருக்கு மனைவிகள் இருக்காங்க.
ம்.
திருமணம் செஞ்சுட்டு மனைவி கணவனை எப்படியாவது இயக்குனராக்கி பார்க்கணுன்றக்காக அவங்க நிறைய வாழ்க்கையில் வந்து தியாகம் பண்ணி எத்தனை தடவை போனாலும் சரி, படம் ப்ரொடியூசர் வந்து இந்த ஆயிடும் ஆயிடும் சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
மாத கணக்கில் வருஷ கணக்கில் காத்திருந்து படம் பண்ணுற வரைக்கும் சகிப்புத்தன்மையோட கணவரை எப்படியாவது இயக்குனராக்கி பார்க்கணும்னு சொல்லி மனைவிமார்கள் பின்னாடி இருந்து தூக்கி விட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். கண்டிப்பா.
சில வந்து வேற சில பேக்கப் இருக்குது. இங்கே இன்னும் சினிமாவில் அது மாதிரி சொல்ல முடியாத சில பேக்கப்லும் சில விஷயம்லாம் இருக்குது. ஸோ அது மாதிரி ஏதாவது ஒரு பின்புலம் அவர்களுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கும் பொழுது அவர்களை வெற்றி சீக்கிரமாக வந்து அமையும்.
ம். ம்.
இது இல்லாத ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாது.
ம்.
சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சினிமாவை தவிர அந்த கிடைக்கிற ஓய்வு நேரத்தை சும்மா ஏதாவது காசுக்காக ஓடி போய் செஞ்சுட்டு வந்து சினிமாவை இன்னும் செய்யக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
நம்ம இன்றைக்கி இருக்கிற முன்னணியில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள், நடிகர்கள் எல்லாமே கூட ஒரு காலத்தில் அவங்க வந்து அந்த வாய்ப்பு தேடி இருக்கும்போது அந்த பகுதி நேரமாக இரவு நேரத்தில் போய் நிறைய கல்யாண வேலைகள் செஞ்சவங்களும், காய்கறி நறுக்க போனவங்களும், இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்ச வேலைகளை இன்டீரியர் கூட DIRECTOR போனவங்க, இந்த மாதிரி குட்டி குட்டியான சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு பொருளீட்டுவதற்காக தன்னை சென்னையில் சர்வைவல் பண்ணிக்கிறதுக்காக அதை தொழிலை எடுத்துக்காமல் அந்த நேரத்துக்கு கிடைக்கிற காசுக்காக மட்டும் பயன்படுத்தக்கூடியவங்களாகவும் இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஒரு சிலர் வந்து சில நடிகர்கள் கொண்டு வந்து ஒரு காசை வந்து ஒரு சின்னதாக ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு யாரையாவது பார்க்க சொல்லிட்டு அதில் கிடைக்கக்கூடிய காசை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வாய்ப்பு தேடிட்டு இருந்த காலமும் இருந்திருக்கு.
ம். ம்.
இப்படி நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி, யாரும் யாரையும் ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டுலாம் ட்ராவல் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள் வேறு வேறு மாதிரி தான்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ வந்து நம்ம கடந்து போகணும்.
ம்.
ஸோ சகிப்புத்தன்மையை வந்துட்டு எங்கேயாவது ரிலாக்ஸ் ஆகிட்டோம்னா சோர்ந்துருவோம்.
ம்.
என்ன வந்தாலும் நம்முடைய இலக்கு அப்படின்ற விஷயத்த வந்து ரொம்ப தெளிவாக யார் வந்து தொடர் முயற்சியில் இருந்துருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்க தான் வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க.
கண்டிப்பா சார்.
ரிலாக்ஸ் ஆனவங்க மட்டும்தான் வேறு ஏதாவது ரூட்டு கிடைக்கும் போது அந்த கிட்ட போகாமல் கிட்ட போயிட்டு விலகி போன நிறைய பேர் இருக்காங்க.
தொலைக்காட்சி துறை, இந்த மீடியா துறையில கிட்டத்தட்ட பல வருஷங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. சினிமாவை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மீடியா போய் அந்த மீடியாவுடைய பாதை வழியா போய் சினிமாவை தொடுறதுடைய வே ஈஸியா இருக்குமா, இல்ல டைரக்டா சினிமா மட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சினிமா அவங்களுடைய அந்த ஒர்க் வைஸ் அந்த ஏரியா ஒர்க் பண்ணி அப்படி சினிமா நோக்கி போற பயணம்? ஸோ மீடியா மூலியமா போற பயணமா இல்ல டைரக்டா சினிமா போற பயணம், ரெண்டு பயணத்துல எது சிறந்த பயணம்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஏடியா போய் போகிறது தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸான விஷயங்கள் தான். சொன்ன மாதிரி ஃபோக்கஸ் அப்படின்றது அதுதான்.
ஓகே. ம்.
நம்ம தவிர்க்க முடியாமல் நிறைய வந்து இந்த மாதிரி ஊடகத்தில் இருந்துட்டு எல்லாத்துக்கும் கனவு இருக்கும் இல்லையா, கிடைக்கிற வரைக்கும் இது செய்யலாம் அப்படின்ற மாதிரி விஷயம் வருவோம்.
ம். ம்.
என்னுடைய சமகாலத்தில் நிறைய என்னுடைய நண்பர்களே நிறைய பேர் இந்த மாதிரி வந்து ஊடகத்தில் வந்து ரிலாக்ஸ் ஆகி நல்ல படைப்புகள்லாம் இங்கேயுமே கொடுத்து முடிச்சுட்டு சினிமாவுக்குள்ள அவங்க என்ட்ரி ஆக முடியாமல் போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா இங்கேயே ஆல்மோஸ்ட் அவங்க வந்து ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க.
ஓகே.
ஒரு அசிஸ்டன்ட் director மாதிரி வந்து இவங்க போய் அவ்வளோ வந்து டெடிக்கேட்டடாக இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது.
ம்.
எனக்கே பெரிய தடுமாற்றம் இருந்துச்சு. 4 படம் வந்து இன்னைக்கு வந்து நான் வந்து பூஜையை போட்டு படங்கள் சிலலாம் சாங் ரெக்கார்டிங்லாம் முடிச்சு படம் ஏன் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னா, நான் ஆல்மோஸ்ட் நிறைய டிவியில் வேலை பார்த்ததுனால எனக்கு சிஸ்டமேட்டிக்காக வந்து ஒரு இப்படி இதை செய்யணும்னா இப்படிலாம் இருக்கும் தான் அதை செய்யணும்னு மாதிரி நான் இருப்பேன்.
ம். ம்.
ஆனால் ஒரு உதவி இயக்குனரை வேலை பார்த்து ஒரு இணை இயக்குனராக இருந்து ஒரு படம் பண்ணுறவங்க வந்து விட மாட்டாங்க. எப்படியாவது ஒரு கண்மூடித்தனமாக நம்பிக்கை இருக்கும், எப்படியாவது இந்த ப்ரொடியூசரை வந்து இந்த படத்தை முடிக்க பார்க்கணும், இல்லை யாரையாவது ஒரு கோ ப்ரொடியூசரை வந்து இணைச்சு பார்க்கணும், முயற்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க ஒரு பிடிவாதமான முயற்சி இருக்கும்.
ம்.
அதனால் வாய்ப்பு அமைஞ்சால் ஒரு சரியான நல்ல இயக்குனர்கிட்ட உதவி இயக்குனராக இருந்து இணை இயக்குனராகி படம் பண்ணுற வர்றது தான் ரொம்ப அற்புதம்.
ஓகே.
அப்படி வாய்ப்பு அமையாத ஒருத்தங்களுக்கு வந்து அறிவு சார்ந்த நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் பண்ண வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஊடகம் கண்டிப்பாக கை கொடுக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா ஊடகம் வந்து நிறைய வேறு பல்துறை அறிவை கொடுக்கும்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ அங்கே போகும்போது நிறைய முன்முடிவுகளே சில நேரத்தில் உங்களுக்கு தடையாக இருந்துடக்கூடாது.
ம்.
இந்த முடிவு முடிவே கழட்டி வச்சிடணும்.
ம்.
அங்கே ஒரு ப்ரொடியூசரை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணி கதை சொல்கிறது, ஒரு நல்ல கதையை எடுத்து எப்படி வந்து ஒரு ரிலீஸ் பண்ணணுன்ற விஷயத்துக்கு வந்து அதில் வந்து முனைப்பாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியும்.
ம். கண்டிப்பா சார். ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தீங்க. அடுத்தடுத்து இன்னும் கூட நம்ம நிறைய விஷயங்கள் பேசலாம். இப்போ வரைக்கும் இப்போ வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருந்தாலும் சரி, ஒரு கதாநாயகத்துக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம திரைமொழி சேனல் மூலியமா நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் அடுத்த கட்டம் பெரிய லெவலில் இன்னொரு படம் பண்ணணும், பெரிய லெவலில் வளரணும். ஸோ அந்த படம் அகைன் மறுபடியும் மலேசியா, சிங்கப்பூர்னு சொல்லிட்டு ஒரு வெற்றிகளை தரணும்னு சொல்லிட்டு என் சார்பாகவும் திரைமொழி நேயர்கள் சார்பாகவும் வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
மிக்க நன்றி சார்.
ம்.
திரைமொழி நேயர்களை வந்து இப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு வாய்ப்பு மூலமாக சந்தித்து இப்படி பேசுறதுக்கு, இந்த அனுபவங்களை வந்து பகிர்ந்து கிடைச்ச வாய்ப்பை வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
ம். கண்டிப்பா.
கண்டிப்பாக நல்ல ஒரு இது சார்ந்த ஒரு நல்ல வெற்றி பட செய்திகளோடையும் கண்டிப்பாக உங்களை சந்தித்து நிறைய இந்த சேனல் நிறைய வளரணும், இந்த இதில் வந்து அடுத்தடுத்து என்னுடைய வெற்றிகளையும் நிறைய பதிவிடணும்னு ஆசைப்பட்றேன். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி சார்.
சந்திக்கலாம்.